ஒரு கோழி அடை வச்சேன், இருபது நாள் ஆச்சு. அந்த கோழி படுத்து கிடக்கும் பார்த்தீங்களா, அது தற்செயலாக வெளியில எந்திரிச்சு இற உறக்க போயிருந்துச்சு. வெளியில போய் இப்படி நெளிச்சு விட்டு வரும். நான் முட்டையை பார்த்தேன், ஆச்சரிய மக்களே, இருபது நாளாக ஆன போது ரெண்டு முட்டை லைட்டாக கொத்தி இருந்துச்சு. எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல, குஞ்சு பொறிக்க போகுது அப்படின்னு சந்தோஷமா காத்துக்கிட்டு இருக்கேன். திரும்ப வந்து அது படுத்துக்குச்சு. நேற்று இருபத்தோராவது நாள் தூக்கி பார்த்தேன், கோழியை தூக்கிட்டு ரெண்டு குஞ்சு வெளியில வந்துருச்சு. அப்படியே வச்சுட்டேன். இன்னைக்கு காலையிலையும் தூக்கி பார்த்தேன், அதே ரெண்டு குஞ்சு. மத்தியானம் கிளம்பும் போதும் தூக்கி பார்த்தேன், அதே ரெண்டு குஞ்சு. இருபத்தோரு நாளைக்கு முன்னாடி எப்படி முட்டையை வச்சனோ அதே மாதிரி எட்டு முட்டை அப்படியே இருக்கு மக்களே. ரெண்டு முட்டை மட்டும்தான் உடஞ்சி குஞ்சு வெளியில வந்துருக்கு, எட்டு முட்டை அப்படியே இருக்கு. எனக்கு அழுகை வந்துருச்சு, கூ முட்டையா இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே நான் சொன்னேன், சரிம்மா என்ன செய்யறது, அது பொறிக்க மாட்டேங்குது, இதை எடுத்து ஆம்லேட் போட்டு தாங்கம்மா சாப்பிடலான்னு சொன்னேன். ஆம்லேட் போட முடியுமா? இப்ப என்னதான் செய்யலாம்? அவ்வளவுதான், பக்கத்துல போட்டுறாதீங்க. உம் உம் இத்தனை முட்டைகள் இயேசு என்ற தாய் கோழி அடை வச்சிருக்கு. நாற்பது நாள் அடை காக்குமா. இந்த நாற்பது நாளைக்கு பேரு வந்து தவசு காலம்னு பேராம். நாற்பது நாள் அடகாக்குமா. பெரிய வியாழன் பெரிய வெள்ளி நெருங்கி வருமா. அது முடிஞ்சு ஒண்ணு வருமா, அது என்னது? ஈஸ்டர். ஈஸ்டர் வர்ற அன்னைக்கு முட்டை உடைஞ்சிருக்கணும், முட்டை உடைஞ்சிருக்கணும். புதிய படைப்பாக புதிய கோழி குஞ்சு போல அப்படியே வெளியில வந்து சிலு சிலுத்து நிக்கணும். அப்படி நிக்காம சாம்பல் புதனுக்கு முந்தின நாள் அது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அப்படியே அசையாம இருந்தா அதே பகை உணர்வு, அதே கெடுதல் சிந்தனை, அதே கெட்ட பேச்சு, அதே புரணி, அதே குடி, அதே கூத்தாட்டம் எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த முட்டைக்கு பேர் என்னப்பா? உங்க பிள்ளைங்க தான் சொல்லுது, நான் சொல்லல. பிற நாளைக்கு சாமி இவரை கூட்டு வந்து எங்களை கூமுட்டைன்னு சொல்ல வச்சிட்டீங்களே அப்படி சொல்லப்படாது. ஓகே சரி கூமுட்டை பரவாயில்ல அப்படின்னு சகிச்சு நம்ம வீட்டுக்குள்ளே வச்சிட்டா ம் நாரும். தயவு செய்து மாறுங்க, இல்ல நாரிருவோம். ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நம்ம யாருக்குமே பிரயோஜனம் இல்ல மக்களே. தலைய சுத்தி தூர எறியணும்.